அனைவருக்கும் குருவடி சொன்னங்க. இன்றைய பகுப்பாய்வா வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே உங்களை வாழும் திறனை நீங்கள் எப்படி உங்களுக்குள்ளிருந்தே நீங்கள் வாழ்ந்து உங்களின் வாழ்க்கை துவத்தை இன்பத்துவமாய் மாற்றியமைக்க உங்களுக்குள் ஒரு வல்லமை பொருந்திய ஒருவர் வேணும் அப்படின்னா, அப்பேற்பட்ட வல்லமை பொருந்தியவர் உங்களுக்குள் முழு ஒரு தேரோட்டியாய் வாழ்கின்றார் என்பதனை நீங்கள் எப்படிங்க உயிரோட்டமாக உணர முடியும்? அதுக்கு உடலோட உயிரோட உணர்வோட இருக்கின்ற ஒருவர் வந்து உங்களுக்குள் நிலையாய் நின்று இதுதான் உனது வாழ்வியல், உனது வாழ்வியல் தத்துவத்தை நீ உணர்ந்து விட்டால் போதும், இவ்வுலகம் அறியும் அனைத்து வித்தைகளையும் உன்னுள்ளே மறைப்பொருளாய் நீயும் கண்டு கொள்ளலாம் அப்படின்ட்டு ஒருத்தர் உணர்த்தி காண்பிச்சிட்டலா போதும். உலகம் சுற்றும் அனைத்து வல்லம தேரின் வால் சுவடுகளை கூட நீங்கள் உங்களுக்குள்ளிருந்தே எடுத்து சுவற்றி பார்க்கலாங்க. அதிகார சுவடுகளிலிருந்து ஆதிக்கம் செலுத்திய எத்தனையோ பேர் வந்து தன் நாவிதழ பயிலும் பொழுது கூட தன் நிறைவாய் நிறை பெற்ற ஒருவன் தன்னுள் நிறையாய் வந்துவிட்டால் போதும், அவன் உணர்வே இவ்வுலகை ஆளும் அப்படின்னா, உங்களுக்கான உலக திறன்களை உங்களுக்குள்ளிருந்தே நீங்கள் மேம்படுத்தி பார்த்துட்டீங்கன்னா போதும், உங்களுக்கான உலகம் எது, உங்களுக்கான மெய்ஞானமான குரு யாருங்கிற விஷயத்த நீங்கள் உங்களுக்குள்ளிருந்தே உணர ஆரம்பிச்சிடலாங்க. வாழ்க்கையோட தத்துவம் எது என்பதனை நீங்களும் வாழவும் கற்றுக்கொள்ளலாம். வாளின் மெய்ப்பொருளை பிறர்க்கு போதனையாகவும் நீங்களும் தந்துவிட்டு செல்லலாங்க. அகம் ஓ பிறர் தவம் எது என்பதனை நீங்களும் உங்களுக்குள்ளிருந்தே நீங்கள் உணர்ந்து கொள்வீர்களாக. அனைவருக்கும் குருவடி சரணங்க.